மண்சரிவு அபாயம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மேலும் இருநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்றி ஆறு பேர் அவர்களது வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான இடங்களுக்கு நேற்று குறித்த நபர்களை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன குறிப்பிட்டார்.
வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக தொடர்ந்து அங்கு மழையுடனான வானிலை நிலவுவதால் தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பதினான்கு பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்படாமல் இருந்த ரிதிமாலியத்த பிரதேச செயலாளர் பிரிவும் இப்போது பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். களுக்கேலே மலையில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று இருபத்தொன்பது பேரை பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் மொத்தமாக இருநூற்று முப்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணூற்று ஆறு பேர் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டியிருந்ததாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.